அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இனியதொரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க, இறைவனது வார்த்தையை கேட்க உங்கள் ஒவ்வொருவரையுமே பிரியத்தோடு வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரம் வியாழக்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தை ஆவாய். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் மூன்று முதல் ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஆபிராம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம் கூறியது, உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தை ஆவாய். இனி உன் பெயர் ஆபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன். மிக பெருமளவில் உன்னை பலுகச் செய்வேன். உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன். உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர். தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினருடனும் என்றும் உள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். நீ தங்கியிருக்கும் நாட்டையும் கானான் நாடு முழுவதையும் என்றும் உள்ள உரிமை சொத்தாக உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் வழங்குவேன். நான் அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன் என்றார். மீண்டும் கடவுள் ஆபிரகாமிடம், நீயும் தலைமுறை தோறும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி ஐந்து. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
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 ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அருஞ் செயல்களையும் அவரது வாய் மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு எட்டு, வாக்குகள் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையை கடைப்பிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன்தான் என்பது இப்பொழுது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையை கடைப்பிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்கின்றாயே, எங்களது தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தனர், நீ யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துகின்றவர் என் தந்தையே. அவரையே நீங்கள் உங்களது தந்தை என்றும் சொல்கின்றீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையையும் நான் கடைபிடிக்கின்றேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கின்றாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவர் மேல் எரிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, தந்தையாம் கடவுள் தான் கொடுத்த உடன்படிக்கையை நினைவிலே கொண்டு அந்த உடன்படிக்கையை நிறைவு செய்கின்றவராக இருக்கின்றார் என்பதனை இந்த நாளிலே நாம் அறிவதற்காக இறைவாக்குகள் நமக்கு அழைப்பு தருகிறது. கடவுள் தாம் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுவதற்கு அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். அக்கறை கொண்டவராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவரே ஆற்றல் கொண்டவராகவும் இருக்கின்றார். எனவே எதை சொல்லுகின்றாரோ அதை அவர் நிறைவு செய்கின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது.
எனவே வாக்கு மாறாத கடவுள் மீது யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு பயணிக்கின்றோமோ அவர்களுடைய வாழ்விலே அந்த வாக்குத்தத்தங்கள், நம்புகின்ற வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நிறைவேறும், நிறைவேறுகிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான நம்பிக்கையினுடைய செய்தியாக அமைந்திருக்கிறது. எனவே அவர் மீது ஆழமான பற்றுறுதி கொண்ட மாந்தர்களாக நாம் ஒவ்வொருவருமே வாழ்ந்திடவே பயணிக்கவே நாம் எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்னை மரியாளினுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம், இதோ உமது அடிமை என்று தன்னை தாழ்த்துகின்றார். காரணம், கடவுளினுடைய வாக்கு என்னிலே நிறைவேறும் என்று முழு மனதோடு நம்பினார்கள். கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்கின்ற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், தூய ஆவியினுடைய ஆற்றலினால் தான் கருத்தாங்குவேன் என்பதனை அவர்கள் உறுதிப்பட நம்பியதாலேயே அந்த நல்ல நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி பணிவோடு தன்னை ஒப்பு கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தை தன் வாழ்விலே பெற்று இன்றும் விண்ணகத்திலே நமக்காக பரிந்துரைக்கின்ற ஒரு நல்ல பரிந்துரையாளராக அவர்கள் ஜீவிக்கின்றார்கள் என்பதனை நாம் விசுவாச சத்தியத்திலே நம்புகின்றோம். இத்தகைய நல்ல மேலான எத்தனை எத்தனையோ மாந்தர்களுடைய வாழ்வு நம் ஒவ்வொருவருக்குமே எடுத்துக்காட்டாகவே தரப்பட்டிருக்கிறது. எனவே வாக்கு மாறாத கடவுள் மீது ஆழமான பற்றுறுதி கொண்டு, அதுவும் சிறப்பாக இந்த தவக்காலத்திலே கடவுளுடைய வார்த்தையை இன்னும் அதிக தாகத்தோடு வாசிக்க, அதனை தியானிக்க, அதனை உள்வாங்கி நம்பி பயணிக்க வரம் வேண்டி இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். இறையருள் பெறுவோம். எல்லா நலன்களும் உங்களுக்கு நிறைவாய் கிடைக்கட்டும்.